அவனை எழுந்தருள பண்ணி கொண்டு வருகிறார்கள். எல்லா மாட மாளிகைகளையும் கூட கோபுரங்களை எல்லாம் பார்த்து கொண்டே வருகிறார். எல்லோரும் அவனை கூப்பிடுகிறார்கள், என்னுடைய மாளிகைக்கு எழுந்தருளுங்கள், என்னுடைய மாளிகைக்கு வாங்க என்று எல்லோரும் அவனை அழைக்கிறார்கள். கிருஷ்ணன் சிரித்துக் கொண்டே வீதி உலா வருகின்றான். அப்பொழுது விதுரருடைய மாளிகை வருகிறது. அந்த மாளிகை குடிசை என்றும் சொல்லப்படுகிறது. ஏனென்றால் அவனுடைய அன்பு காரணமாய் அவன் கூப்பிடுகிறான், எல்லோரும் என்னுடைய மாளிகைக்கு வாங்க, என்னுடைய மாளிகைக்கு எழுந்தருளுங்கள் என்று கூப்பிட்டார்கள். ஆனால் விதுரர் மட்டும் அவ்வாறு கூப்பிடாமல், உன்னுடைய மாளிகைக்கு வா, உன்னுடைய இருப்பிடத்திற்கு வா என்று கூப்பிட்டாராம். அதனாலே கிருஷ்ணன் அகமகிழ்ந்து, இது என்னுடைய மாளிகை என்று சொன்னானே, அந்த விதுரனுடைய அன்புக்கு கட்டுப்பட்டு விதுரருடைய மாளிகைக்கு சென்று சேர்ந்தானாம். விதுரருடைய மாளிகையிலே அவனுக்கு ஒரு விருந்து படைக்கப்படுகிறது. அங்கே துளசி என்கின்ற பெண்மணி விதுரருக்கு துணையாக இருந்து அந்த அவருடைய மாளிகையெல்லாம் அவருக்கு கைங்கரியம் செய்து கொண்டிருக்கிறார். கிருஷ்ணனுக்கு எத்தனையோ விருந்துகள் காத்து கொண்டிருந்தாலும் விதுரருடைய அந்த மாளிகையிலே அழகாக வாழை இலையை போட்டு அவனுக்கு அமுது செய்விக்கிறார்கள். இதை நானாவிதமாக சேவிக்கிறார்கள். அதிலே ஒன்றை நாம் இன்றைக்கு சேவிக்கலாம். அப்படி வாழை இலையை போட்டு எல்லா கரியமுதும் செய்து வைக்கிறார்கள். அழகாக அவன் உண்ணுகின்றான். உண்டு முடிக்கின்ற பொழுது அவன் உலகத்தையே உண்டு உமிழ்ந்த பெருமான், அவனுக்கு பாயாசம் படைக்கப்படுகிறது. இந்த பாயாசத்தை சாப்பிடுகிறானா. அவன் நினைக்கிறானா, இந்த பாயாசம் இவ்வளவு அருமையா இருக்கே எனக்கு. அவன் கிருஷ்ண அவதாரம் எடுத்து வந்திருக்கான். அவனுக்கு இரண்டு கைகள் தான். ஆனா அந்த நேரத்துல என்ன பண்ணிட்டானா, தன்னுடைய கிருஷ்ண அவதாரத்தையும் மறந்து தனக்கு நான்கு கைகள் இருக்கு இல்லையா, ஆண்டாள் அற்புதமா சேவிப்பா. சங்கொடு சக்கரமேந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணான் என்று சேவிக்கிறா போல நான்கு திருக்கரங்களும் வெளிப்பட்டு கொடுத்தான். அவன் என்ன நினைச்சானா, இந்த பாயாசத்தை ரெண்டு கையால என்னால் அள்ளி சாப்பிட முடியல, நாலு கை எனக்கு வேணும், எனக்கு தான் இருக்கே அப்படின்னு நினைச்சு அதை அள்ளி சாப்பிட்டுட்டானா. அப்படிப்பட்ட விதுரருடைய அந்த அன்பு பக்தி அனன்ய பிரேமை என்று சொல்லுவார்கள். பகவத்கீதையிலே கிருஷ்ண பரமாத்மா அனுக்கிரகம் பண்ணின பெரிய நானாவிதமான விஷயங்களிலே மிக உயர்ந்த விஷயமாக இந்த கலியுகத்திலே நாமெல்லாம் அனுபவிக்கும்படியாய் செய்கின்ற விசேஷித்தம் என்னன்னா அந்த அனன்ய பிரேமை தான். அந்த அனன்ய பிரேமை அப்படின்னா என்ன அர்த்தம்? எதிர்பாராமல் செய்கின்ற அந்த பக்தி, அதுக்குதான் அனன்ய பிரேமைன்னு பேரு. பெருமாளத்துல எல்லாம் கேட்கலாம், நமக்கு நானாவித்த உரிமைகளும் உண்டு.